மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் நேற்று ஒரு மெசேஜ் ட்விட்டரில் போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமையும், இந்த மது வெள்ளத்தையும் ஊழல் புயலையும் நாங்கள் முறியடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஒரு சிறந்த ஒரு அரசியல் தலைவர். அவருடைய ட்விட்டரே உங்களுக்கு எல்லாவற்றையும் உணர்த்தும். இதுக்கு போய் நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்படுத்துவது மூலம் தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வைத்து கொண்டிருக்கின்ற தீய சக்தி திமுகவை வீழ்த்த முடியும் என்பதுதான் நான் திரும்ப திரும்ப அம்மாவின் தொண்டர்களுக்கு சொல்வது. அதை இன்றைக்கும் சொல்கிறேன்.
2026 அந்த சூழல் கரெக்டாக இருக்குமா?
உருவாகி வருகிறது. அதை தான் மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
தமிழ்நாட்டில் தொடர்ந்து குற்றச்சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அதை பற்றி
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது. சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பு ஏற்கின்ற முதலமைச்சர் மேடைகளிலே தோன்றி ஏதாவது கதா காலட்சேபம் செய்கிறார், தற்புகழ்ச்சி தான் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கெல்லாம் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தல் தமிழ்நாட்டு மக்கள் அந்த தேர்தலில் நல்ல முடிவை தெரிவிப்பார்கள் என்று நம்புகிறோம்.
சார், இப்போ திமுகவோட தேர்தல் அறிக்கையில் 90% நிறைவேற்றிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நாளுக்கு நாள் போராட்டங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
அதே மாதிரி ஆமாம், அதாவது 90% நிறைவேற்றவில்லை என்பது தான் முதலமைச்சர் சொல்கிறதோட உண்மையான கூற்று.
இதை பற்றி.
அதான் நேற்று கூட பார்த்தீங்க, ஜாக்டோஜியோ சேர்ந்தவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்கணுங்கிறது. தேர்தல் அறிக்கையில் முதலமைச்சர் ஸ்டாலின் என்னெல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தாரோ, எதையெல்லாம் எதிர்க்கட்சி தலைவராக 4 ஆண்டுகளுக்கு முன்பு பழனிசாமி ஆட்சியில் அவர் போராடினாரோ அதையெல்லாம் மாறி இன்றைக்கு பழனிசாமியை தாண்டி 100 பழனிசாமியாக மக்களை வாட்டி வைத்து கொண்டிருக்கிறார். பழனிசாமியே தேவலாங்கிற அளவிற்கு இன்றைக்கு நிலைமை மாறி வருகிறது. அதுதான் அதுக்கு ஏற்றாற்போல் பழனிசாமியும் இன்று இனி திருந்துவார் என்று நம்புகிறோம். அவ்வளோதான் சார், வரேன்.